கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமக்கு செவிசாய்க்கும் தேவன். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைபொருட்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் நிகழும் பிரச்சனைகளை குறித்து என்ன செய்வதென்று வழி தெரியாமல் கலங்கி நிற்கிறாயோ? கலங்காதே. இயேசு கூறுகிறார், என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைப்பொருட்களையும் உனக்கு விளக்கி கூறுவேன் என்கிறார். ஆம், இஸ்ராயேல் ஜனங்களை எகிப்தியரின் கையினின்று விடுவிக்க இறைவன் மோசேயை தேர்ந்தெடுக்கும் போது மோசேக்கு துணையாக நின்று ஜனங்களை நடத்தினார். அற்புதங்களை நிகழ்த்தினார். மக்கள் செங்கடலை நோக்கி வரும்போது பின்பாக பார்வோன் படைகள், முன்பாக செங்கடல் தடை. யாரும் எதிர்பாராத அற்புதத்தை நிகழ்த்தி செங்கடலை பிளந்து உலர்ந்த தரையிலே மக்களை வழிநடத்தி சென்றார். மோசேயோடு இருந்த இறைவன் இன்று நம்மோடும் கூட இருந்து நம்மையும் நடத்துவார். நம்முடைய குரலுக்கும் செவிசாய்ப்பார். நாம் அறியாத எல்லாவற்றையும் நமக்கு விளக்கி கூறுவார். எல்லாவற்றிலும் இறைவனுடைய ஆலோசனையை பெறுங்கள். சாலமோன் ஜனங்களை நீதியாய் நடத்த ஞானத்தை கேட்கிறார். இறைவன் அவர் கேட்ட ஞானத்தை மட்டுமல்ல, கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து அவரை ஆசிர்வதித்தார். தேவ பிள்ளையே, நீங்களும் ஒவ்வொரு காரியத்திலும் இறைவனின் ஆலோசனையை பெறுங்கள். வேலையில், குடும்பத்தை நடத்துவதில், பிள்ளைகளின் படிப்பில், எல்லாவற்றிலும் அவரே உங்களுக்கு ஆலோசனை கர்த்தராயிருந்து உங்களை நடத்துவார். நீங்கள் அறிந்திராத பலவற்றை உங்கள் வாழ்வில் வெளிப்படுத்துவார். அன்பு இறைவா, எங்கள் மன்றாட்டிற்கு செவிசாய்க்கும் தேவன் நீரே. எல்லாவற்றிலும் நாங்கள் ஞானமாய் செயல்பட நீரே ஆலோசனை தந்து எங்களை வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.